உடனடியாக அதிகாரிகள் வந்தவரை அந்த வண்டிகளை பறிமுதல் செய்து கொண்டு போகிறார்கள். இத்தனை தமிழகம் பூராவிலும் இந்த கொடுமை நடக்கிறதே. முதலமைச்சர் அவர்களே, இது உங்களுக்கு தெரியாதா? இது எங்கே போய் நிற்கும்? அடியோடு பாழாகி விவசாயமே அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிற போது ஒரு பெரும் உணவு பஞ்சம் அது உலகத்தையே சுற்றி வளைக்க காத்திருக்கிறது என்றால் அது இந்திய பூபாகத்திலும் இந்த உணவு பஞ்சம் தலைவிரித்தாடுகிற காலம் வரத்தான் போகிறது. விவசாயிகள் வாழ்வு அழிந்து விட்டது. ஏரி குளங்களின் மண் அள்ளப்படுகிறது. ஆளுங்கட்சிக்கு அது கோடிக்கணக்கிலே பணம் சேர்ப்பதற்கு ஒவ்வொரு பகுதிக்கு ஒருவரை நியமித்து விட்டார்கள். இந்த தவறுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. எனவேதான் இந்த ஊழல் மயமாகி இருக்கக்கூடிய இதிலிருந்து விடுவிக்க வேண்டிய பொறுப்பு தமிழகத்துக்கு உண்டு, நமக்கு உண்டு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கடமையை தவறாமல் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய அன்புக்குரியவர்களே, நான் தொடக்கத்திலே சொன்னேன், மது அரக்கன் வருகின்ற வரை, அவன் தாராளமாக தமிழகத்தை இன்றைக்கு நாசமாக்கிக் கொண்டிருக்கிற வரை இன்றைய சீர்கேடுகள் ஏற்படவில்லை. இந்த சீர்கேடுகள் நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. உயிர்களுக்கு பாதுகாப்பில்லை, இல்லங்களில் தாய்மார்களுக்கு பாதுகாப்பில்லை. அண்மையிலே ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே சுக்மா மாவட்டத்திலே எல்லோரும் போற்றத்தக்க வகையிலே சேவை செய்து கொண்டிருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலெக்ஸ் பால் மேனன் மாவோயிஸ்டுகளால் கடத்தப்பட்டார் என்ற செய்தி நாடே அதிர்ச்சியுற்றது. அலெக்ஸ் பால் மேனன் நேர்மையான அதிகாரி, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலே பிறந்த ஒரு நல்ல இளைஞன், அல்லும் பகலும் நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சேவை செய்ய காத்திருந்தவர். IAS பாடத்துக்கு கூட வரலாற்றையும் தமிழையும் இலக்கியத்தையும் தேர்வு செய்து வெற்றி கண்டவர் ஒரு இளைஞன். அவர் கடத்தப்பட்டு விட்டார் என்கிற போது நம்முடைய நெஞ்சிலே தணல் மூண்டது. உயிருக்கு ஆபத்து நேர்ந்து விடுமோ, அலெக்ஸ் பால் மேனனுக்கு ஏதாவது ஊர் நேர்ந்து விடுமோ, நடக்கக்கூடாதது நடந்து விடுமோ, பதறி துடித்தனர் மக்கள். வள்ளியூருக்கு பக்கத்திலே சமாதானபுரம் என்கின்ற அந்த கிராமத்து மக்கள், அந்த பகுதி அனைவருமே கண்ணீரும் கம்பளையுமாக தேவாலயங்களிலே போய் அவர்கள் ஜெபித்தார்கள், ஆலயங்களிலே போய் பூசை வைத்தார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் ஆங்காங்கு அவர்கள் தொழுகை நடத்திவிட்டு வந்து இந்த பிள்ளையை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமே என்று அவர்கள் ஏங்கினார்கள். அலெக்ஸ் பால் மேனன் கடத்தப்பட்டார் என்ற செய்தி நமக்கே இவ்வளவு வேதனையாக இருக்கிறதே.
அவருடைய அன்பு துணைவியார், அவர்களும் உயர்ந்த கல்வி பெற்றவர்கள், அங்கே இருக்கிறார்கள் சுக்மா மாவட்டத்திலே. நெஞ்ச பதறிக்கொண்டிருக்குமே. அவரது தந்தையார் வரதாஸ், அவர் ஆசிரியராக பணியாற்றியவர், ஒரு பள்ளியை இயக்கிக் கொண்டிருப்பவர். அவருடைய துணைவியாருடைய தந்தை உயர்ந்த பொறுப்பிலே அரசு துறையிலே இருந்து ஓய்வு பெற்றவர் வேணுகோபால். குளத்தூரிலே தான் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள். நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, நாடே கொந்தளித்து போயிருந்தது, எல்லோர் உள்ளத்திலும் கவலை மூண்டது. அலெக்ஸ் பால் மேனனை எப்படியாவது ஆபத்தில்லாமல் விடுவித்துக் கொண்டு வர வேண்டுமே என்று துடித்தோம். நீங்கள் கடிதம் எழுதினீர்கள். நான் மிக சாதாரணமானவன், நான் அதிகார பொறுப்பற்றவன். ஆனால் எங்கே தமிழனுக்கு துன்பம் வந்தாலும் துடிப்பவன், வேதனையிலே தவிப்பவன். அந்த இல்லத்துக்கு சென்று அவர்களை சந்தித்த போது பத்திரிகையாளர்களை அழைத்துக் கொண்டு நான் போகவில்லை, புகைப்பட கலைஞர்களை நான் அழைத்துக் கொண்டு போகவில்லை, எவருக்கும் நான் தகவல் சொல்லவில்லை. அந்த பகுதியிலே உள்ள மறுமலர்ச்சி திமுக கழக தோழர்களுக்கு கூட நான் சொல்லவில்லை. அவர்கள் கண்ணீரில், அவர்கள் கவலையில், அவர்கள் துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்கிற போது நான் சொன்னேன், என் சக்திக்கு பிரதமருக்கு நான் ஒரு கடிதத்தை, மிக உருக்கமான ஒரு கடிதத்தை, எங்கள் மண்ணை சேர்ந்த இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த இளைஞரை அலெக்ஸ் பால் மேனனை எந்த விதத்திலாவது எந்த நிபந்தனைகள் அவர் முன்வைத்தாலும் சரி, அவரை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்று நான் தெரிவித்தேன். முதலமைச்சர் அவர்களே, வரதாஸ் அலெக்ஸ் பால் மேனன் அவர்களின் தந்தையார் உங்களை நேரில் சந்தித்து முறையிட்டு என் பிள்ளையின் உயிரை காப்பாற்றி பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டு வர தன்னுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சரைத்தானே தேடுவார். உங்களை நேரில் கண்டு உங்களிடத்திலே முறையீடு செய்து தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக புனித ஜார்ஜ் கோட்டைக்கு வந்தார் அல்லவா? முதல்வர் அவர்களே, நீங்கள் சந்தித்தீர்களா? நான் பிரஜைகளில் ஒருவனாக கேட்கிறேன், ஆத்திரப்படாதீர்கள். vaiko இப்படி விமர்சிக்கிறானே என்று கோபப்படாதீர்கள். நான் பிரஜைகளில் ஒருவனாக கேட்கிறேன். You are the custodian of the state. இந்த மாநிலத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. உங்களிடம் வராமல் யாரிடம் போவார்கள்?
நீங்கள் தக்க முடிவுகளை எடுத்த போது நான் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சட்டமன்ற தேர்தலில் கடைசி நேரத்தில் மார்ச் 8ஆம் தேதி அன்று எங்கள் மீது ஒரு பேரிடியை தாக்க விடுவதைப் போல நீங்கள் முடிவெடுத்து அறிவித்த போது நான் புரிந்து கொண்டேன், புண்படுத்துகிறார். இந்த இடங்களை சொல்லுகிற போது vaiko தன்மான உணர்வோடு அறிக்கை விடுவான், நம்மை விமர்சனம் செய்துவிட்டு வெளியேறுவான் என்று நீங்கள் எண்ணினீர்கள். எங்களுக்கு 6 இடங்கள் என்று அறிவித்த போது நான் அமைதி காத்தேன். நான் உங்களை விமர்சிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நான் கேட்கிறேன், முதல்வர் அவர்களே, அதற்கு பின்னர் நீங்கள் முல்லை பெரியாறு பிரச்சனையிலே அறிவித்த போது முதல் ஆளாக நான் வரவேற்று அறிக்கை கொடுத்தேன். சட்டமன்றத்தில் ஈழத்தின் மீது பொருளாதார சிங்களவனுக்கு ராஜபக்சே அரசுக்கு பாடம் கற்பிக்க பொருளாதார தடை கொண்டு வரப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தபோது முதல் நபராக தமிழ்நாட்டிலே அதை வரவேற்று அறிக்கை கொடுத்தேன். தானே புயல் தாக்கிய போது துன்பத்தின் பிடியிலே கடலூர் மக்கள் தவித்த போது எங்களிடம் காசு பணம் இல்லை, எங்களிடம் கரன்சி நோட்டு கட்டுக்கள் இல்லை. ஆனால் அதை விட என் தோழர்கள் இருக்கிறார்கள், மாணிக்க கட்டிகள் என்னுடைய இயக்க தோழர்கள் இருக்கிறார்கள். கனரா வங்கியிலே கடன் வாங்கி முதல் தொகையாக தமிழ்நாடு அரசிடம் கொடுக்கப்பட்ட முதல் நிதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த 10 லட்சம் ரூபாய். நீங்கள் கட்சிகளை கடந்து நான் எண்ணி பார்க்கிறேன், நாட்டின் முதலமைச்சரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று 10 லட்சம் ரூபாய் நிதி எங்களுக்கு அது பெரிய தொகை. தொண்டர்களுடைய உழைப்பிலே இந்த இயக்கம் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த கட்டத்தில் நீங்கள் அலெக்ஸ் பால் மேனன் அவர்களுடைய தந்தையார் உங்களை சந்திக்க வந்த போது பத்திரிகை செய்திதான், ஏடுகளில் வந்த செய்திதான், முன்கூட்டி சந்திப்பதற்கு அனுமதி பெறவில்லை. ஆகவே சந்திப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. சந்திப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆகவே முதலமைச்சருடைய அலுவலகத்திலே கடிதத்தை கொடுத்து விட்டு போனார்கள். யாரும் இதை விமர்சிக்கவில்லை. நான் கேட்கிறேன் முதல்வர் அவர்களே, நீங்கள் குளத்தூரில் வரதாஸ் வீட்டை தேடி செல்ல வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என் போன்ற எளியவன் ஒரு சின்ன பதவியில் இருந்தால் கூட நான் ஓடிச் செல்வேன். நீங்கள் பெரிய பதவியில் இருக்கிறீர்கள். நீங்கள் வரதாஸ் வீட்டுக்கு அந்த குடும்பத்தை நேரில் நீங்கள் போய் பார்க்கவில்லையே என்று கூட நான் கேட்கவில்லை. இந்த செய்தியை கேள்விப்பட்டு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், உடனடியாக இங்கு அழைத்து வாருங்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா? உங்களிடம்தான் ஆள், அம்பு, படை, பரிவாரம் அத்தனையும் இருக்கிறதே, நொடிப்பொழுதிலே அறிந்து கொள்ளலாமே. தகவல் அனுப்பியவர்களை அழைத்து வரச் சொல்லலாமே. அழைத்து வரச் சொல்லி ஆறுதல் தெரிவிக்கலாமே. கவலைப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள், தக்க நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று நீங்கள் சொல்லியிருக்கலாமே. சொல்லவில்லையே. சந்திக்க வந்த இடத்திலே உங்களுக்கு தகவல் தரப்படவில்லையா? அலெக்ஸ் பால் மேனனுடைய தகப்பனார் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்தார் என்பது கூட உங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லையா? அப்படி எந்த செய்தியும் வர முடியாத இரும்பு திரை கோட்டைக்குள்ளா நீங்கள் இருக்கிறீர்கள். அதை கூட சொல்லுவதற்கு அஞ்சுகிறவர்களா உங்களோடு இருக்கிறார்கள்? அமைச்சர்கள் தான் அஞ்சுவார்கள். அமைச்சர்கள் எதையும் சொல்லுவதற்கு அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. அதிகார வர்க்கத்திலே கூட எவரும் சொல்லுவதற்கு தயாராக இல்லையா? என்னுடைய அருமை சகோதரர்களே, தியாகச்சுடர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். தாம்பரத்துக்கு பக்கத்திலே அவ்வை ஆரம்ப பாடசாலை என்கின்ற ஒரு பாடசாலை ஆண்டு விழா நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் அழைக்கப்பட்டிருந்தார் 1961. அப்பொழுது சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த திரவியம், அவரும் சுதந்திர போராட்ட காலத்திலே சிறை சென்றவர் தான். அவர் முதலமைச்சரோடு செல்லுகிறார். விழா நடைபெறுகிற இடத்துக்கு பக்கத்திலே வாகனம் போய் நிற்கிறது. இவர் விழா மேடையை நோக்கி செல்லவில்லை முதலமைச்சர். அவர் விடுவிடுவென்று அந்த தெருவுக்குள்ளே இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டார். ஒருவருக்கு ஒன்று புரியவில்லை. வேகமாக நடந்தவர் அங்கு ஒரு ஓலை குடிசை வீட்டுக்கு முன்னாலே நின்று கொண்டு, இங்கே ஜீவாவின் வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். இதுதான் ஜீவாவின் வீடு என்றார்கள். உள்ளே நுழைகிற போது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு வந்த ஜீவா அவர்கள் இடுப்பிலே துண்டை கட்டி கொண்டு குளிப்பதற்காக தயாராகி கொண்டிருந்தார். திடீரென்று அவரை பார்த்த மாத்திரத்திலே, எங்கே இவ்வளவு தூரம்? பக்கத்திலே தானே அவ்வை ஆரம்ப பாடசாலை, அந்த பாடசாலையை தொடங்கி வைத்தவரே ஜீவா அவர்கள் தான். அந்த ஆண்டு விழா எனக்கு தெரியாதே என்கிறார். அழைத்துக் கொண்டு போகிறார். மகாத்மா காந்தி அவர்கள் அங்கே சிவகங்கை மாவட்டத்திலே குருகுலத்திலே இருந்த ஜீவா அவர்களை பார்த்துவிட்டு அவர் பேசியதாகவும், அப்பொழுது உங்களுடைய சொத்து என்ன என்றபோது இந்த நாடுதான் எனக்கு சொத்து என்று ஜீவா சொன்னதாகவும், இல்லை நீங்கள் தான் இந்த நாட்டுக்கு சொத்து என்று காந்தியார் கூறியதாகவும் நான் படித்திருக்கிறேன். அந்த ஜீவா அவர்களை அழைத்துக் கொண்டு போய் தனக்கு கொடுத்த நாற்காலியிலே அமர வைத்தார் பெருந்தலைவர் காமராஜர். அந்த ஓலை குடிசையிலே அவர் துன்பப்படுகிறார் என்று கருதி உங்களுக்கு நல்ல வீடு கட்டி தருகிறோம், அந்த வீட்டுக்கு வாருங்கள் என்ற போது நாட்டிலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களில் எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறார், எல்லோருக்கும் வீடு கிடைத்தால் அதற்கு பிறகு அதை பற்றி நான் யோசிப்பேன் என்று சொன்னவர் ஜீவா.